சங்கைக்குரிய ஆலிம் உலமா பெருமக்களே, சமுதாயத்தின் பிரமுகர்களே, தாய் குலங்களே, இங்கே வருகை தந்திருக்கும் பிற மதத்திலே உள்ள சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. உத்தம நபியின் உதய தின விழா உங்களுக்கு முன்னால் உதித்து கொண்டிருக்கிறது. உலகம் தோன்றுவதற்கு முன்னாலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்தார்கள். ஆதம் நபியை அல்லாஹ் ஆரம்பத்திலே படைத்த உடனேயே ஆதம் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய அரிசிலே லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி, உன்னுடைய பெயரோடு முஹம்மது என்று இருக்கிறதே, அது யார் என்று. அப்பொழுதே ஆதம் நபியை படைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்து விட்டான். அவர்கள் உதித்து விட்டார்கள். அதை அப்பொழுதே அறிமுகப்படுத்தி விட்டார்கள். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பற்றி, அவர்களுடைய மேன்மையை பற்றி, சிறப்பை பற்றி எல்லோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்காக வேண்டி, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்வதற்காக வேண்டி இன்று உங்களுக்கு முன்னால் உதித்துக் கொண்டிருக்கிறது மீலாது நபி பெருவிழா. சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுக்கும் லி மிஸ்லிஹி, நான் உங்களை போன்று இல்லை. குந்து, நான் ஆகியிருந்தேன். லா ஆதம வலா மா வலா தீன, ஆதம் நபியும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த மண்ணும் இல்லை, வானமும் இல்லை, பூமியும் இல்லை, கடலும் இல்லை, தண்ணீரும் இல்லை, எவரும் இல்லை. அப்பொழுது நான் இருந்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. ஆதம் இல்லை, அதுதான் அல்லாஹு தஆலா நபியே நாயகமே, உங்களை நான் படைக்காவிட்டால் இந்த அகில உலகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று புகழாரம் சூட்டுகின்றார் இறைவன். அது மட்டுமல்ல, பெருமானாரை அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, நீங்கள் அழகிய நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அழகிய நற்குணமே நபிகள் நாயகம்தான். மனித நேயத்தை போதித்தார்கள், மனித நேயத்தோடு வாழச் சொன்னார்கள், நற்குணத்தை போதித்தார்கள், நற்குணத்தோடு வாழச் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கும் உண்டான ஒரு ஏற்பாடுதான் இந்த மீலாது நபி பெரு. அவர்களுடைய குழந்தை காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறந்த உடனேயே மக்கள் எல்லாம் சொன்னார்கள், பெருமானாருடைய பெயரை சொல்வதற்கு ஒரு நாதி கூட கிடையாது என்பதாக ஏளனமாக சொன்னார்கள். அவர்களும் இழிவாக பேசினார்கள். இனிமேல் பெருமானாரை சொல்வதற்கு வாரிசே இல்லை, அவர்களுடைய மகனெல்லாம் வாரிசெல்லாம் இறந்து விட்டார்கள் என்று. ஆனால் அல்லாஹு தஆலா அந்த தொழுகையிலே அத்தஹியாத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கூறும்படி ஆக்கிவிட்டார். அல்லாஹுவை நாம் வணங்குகின்றோம், ஆனால் அந்த தொழுகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கூறவில்லை என்று சொன்னால் தொழுகையே கூடாது. அத்தஹியாத்திலே ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அந்த நபியுடைய பெயரை அல்லாஹுவை வணங்கக்கூடிய தொழுகையிலே கூறும்படி அல்லாஹ் ஆக்கிவிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்டவுடன் அனைவர்களும் ஸலவாத்து சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆக்கிவிட்டான். உலகத்திலே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மஸ்ஜிதுகளில் பள்ளிவாசல்களில் ஒரு நாளைக்கு ஐந்து முறை சொல்லப்படும் பாங்கொலியில் மட்டும் ஒரு வினாடிக்கு ஐநூத்தி இருபத்தி ஓரு முறை நபி ஸல்லல்லாஹு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை சொல்லும்படி அல்லாஹ் ஆக்கிவிட்டான். உலகத்திலே எவ்வளவு பள்ளிவாசல்கள் இருக்கிறது, பாங்கொலிகள் ஒலிக்கின்றது, அதிலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், எந்த நாடாக இருக்கட்டும், எந்த தேசமாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், ஆனால் இந்த அரபி மொழியிலே கூறக்கூடிய அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை பாங்கொலியிலே எல்லா மஸ்ஜிதுகளிலேயும் சொல்லக்கூடிய அவர்கள் அவர்கள் யாருக்கெல்லாம் தாயார் காபாவிலே தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அலியை ஈன்றெடுக்கிறார்கள். அந்த அலி குழந்தையாக இருக்கின்ற பொழுது கண் விழிக்கவில்லை, கண்ணை மூடிக்கொண்டே இருக்கிறது. எல்லோர்களும் சொல்கிறார்கள், என்ன கண் திறக்கவில்லை, குருடாக இருக்குமோ இந்த குழந்தை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை அபூ தாலிப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரத்திலே கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை இன்முகத்தோடு வாங்கி கொண்டு தன்னுடைய மடியிலே வைக்கிறார்கள். தன்னுடைய மடியிலே வைத்தவுடன் அந்த குழந்தை அலி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன் முதலாக விழித்து பார்க்கிறது. கழுவி குழந்தையினுடைய மேனியை கழுவி துடைக்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை இந்த குழந்தை நான் இறந்ததற்கு பின்னால் என்னை குளிப்பாட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவுடன் அவர்களை குளிப்பாட்டியது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சகோதரர்களே, பெரியார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். அன்று சொன்னது குழந்தையாக இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் இறந்து விட்டதற்கு பின்னால் பெருமானாரை குளிப்பாட்டியது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்தார்கள் முதன் முதலிலே. ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். காரணம் என்ன? மௌலூதிலே ஒரு வார்த்தை வருகின்றது. மன் ரஆ வஜ்ஹக யஸ்அத் யா கரீமல் வாலிதைன் ஹவுலுக சாஃபில் முபாரக் விர்துனா யௌமன் நுஷூர். யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு என்று பாடுகின்ற அந்த பாட்டின் பிரகாரம் நாம் சிந்திக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள், ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அடைந்தார்கள். எவ்வளவு சிறப்பிற்குரிய அத்துணை பாடல்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாமே வருகின்றன. சிறப்பு பயானாக ஆற்ற இருக்கின்ற ஹசரத் அவர்கள் தேரிழந்தூரிலே இருந்து வந்திருக்கிறார்கள். அரபி காலேஜிலே பிரின்சிபாலாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்தவுடனேயே என்னை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய அண்ணன்மார்களோடு நான் ஒன்றாக ஓதி இருக்கிறேன் என்பதாக என்னை பார்த்தவுடன் சொன்னார்கள். அவர்களெல்லாம் சிறப்பு பயானாக பயான் செய்ய இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சு தான் இங்கே எடுபடும். நான் வந்து என்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். லோக்கல்ல உள்ள அஜரத்து, நம்ம உள்ளூர் அஜரத்து தானே, என்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்க தானே அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. ஆனா வெளியூர்ல வந்து பேசினா தான் என் பேச்சு எடுபடும். இப்போ தேரழந்தூர்ல இருந்து என்னுடைய அண்ணன்மார்களுடைய ஹம்சபக் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஓ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் அழகிய நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் நபியே நாயகமே என்று புகழாரம் சூட்டுகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா.